நாற்பத்தி மூன்றாம் பதிகம் திருவார்த்தை. திருச்சிற்றம்பலம். மாதிவர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய சோதி கோதில் பரங்கருணை அடியார் குலாவும் நீதி குணமாய நல்கும் போதலர் சோலை பெருந்தூரையம் புண்ணியன் மன்னிடை வந்திழிந்து ஆதி பிரமமம் வெளிப்படுத்த அருளறிவாரெம் பிரானவாரே. மாலையன் வானவர் கோனும் வந்து வணங்கவர் கருள் செய்த ஈசன் ஞால மத நிடை வந்திழிந்து நல்நெறி காட்டி நலம் திகழும் கோலமணி அணி மாடம் நீடு குலாவும் இடவை மட நல்லாட்கு சீலமிக கருணை அளிக்கும் திறமறிவாரம் பிரானவாரே. அணிமுடியாதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அருசமயம் பணிவகை செய்து படவது ஏறி பாரோடு விண்ணும் பரவியேத்த பிணிகெட நல்கும் பெருந்துறையம் பேரருளாளன் பெண் பாலுகந்து மணிவலை கொண்டு வான் மீன் விசிறும் வகையறிவாரெம் பிரானவாரே. வேடுருவாகி மகேந்திரத்து மிகு குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்தடியோங்கள் உய ஆடலமர்ந்த பரிமாவேரி ஐயன் பெருந்துறையாதியனால் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவாரெம்பிரானவரே. வந்திமையோர்கள் வணங்கியத மா கருணை கடலாயடியார் பந்தனை விண்டர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறையாதியனால் உந்து திரை கடலை கடந்தன்று ஓங்குமதில் இலங்கை அதனில் பந்தனை மெல்விரலாட்கருளும் பரிசறிவாரெம்பிரானவாரே. வேத திரிபுரம் செற்றவில்லி வேடுவனாய்க்கடி நாய்கள் சுழ ஏவல் செய்யும் செய்யும் தேவர் முன்னே எம் பெருமான் தன்னியங்கு காட்டில் ஏ உண்ட பன்றிக்கிறங்கீசன் எந்தை பெருந்துறையாதியன்று கேவலம் கேளலாய் பால் கொடுத்த கிடப்பறிவாரம் பிரானவாரே. நாதமுடையதோ நல்கமல போதினில் நன்னிய நல்நுதலார் ஓதி பணிந்தலர் தூவியத ஒளிவளர் சோதியம் ஈசன் மன்னும் போதலர் சோலை பெருந்துறையம் புண்ணியன் மன்னிடை வந்து தோன்றி பேதம் கெடுத்தருள் செய் பெருமை அரிய வல்லாரம் பிரானவாரே. பூவலர் கொன்றையம் மாலை மார்பின் போருகிர் வன் புலி கொன்ற வீரன் மாது நல்லால் உமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ்தென்னன் பெருந்துறை கோன் ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வானர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் ஒருவறிவாரெம்பிரானவாரே. தூவெள்ளை நீரணியம் பெருமான் சோதி மகேந்திர நாதன் வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறையாழி என்று காதல் பெருக கருணை கட்டி தன் கழல் காட்டிக்க சிந்துருக கேதம் கெடுத்தென்னை ஆண்டருளும் கிடப்பறிவாரம் பிரானவாரே. அங்கணனெங்கள் அமரர் பெம்மான் அடியார் கமுதன் அவனி வந்த எங்கள் பிரானிரும் பாசம் தீர இகபரமாயதோர் இன்பமெய்த சங்கம் கவர்ந்துவன் சாத்தினோடும் சதுரன் பெருந்துறையாளி என்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவாரம் பிரானவாரே. வகையறிவாரம் பிரானவாரே, வகையறிவாரம் பிரானவாரே. திருச்சிற்றம்பலம்.